ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கணும். நான் என்னோடய மெத்தடில் நான் எப்படி தைக்கிறேன், நான் எப்படி சாதா ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லோரும் சில பேர் சொல்லுவாங்க இருபது நிமிஷம் பத்து நிமிஷத்தில் தைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய டைமிங் எவ்வளோ ஆகும்னு நான் இப்போயே சொல்லிடுறேன். ஆஃப் அன் ஹவர் ஆகும் நான் தைக்கிறதுக்கு. நான் எதையும் கண்டுக்காமல் தைச்சிட்ருந்தேன்னா ஆஃப் அன் ஹவரில் தைச்சிருவேன். மற்றபடி பார்த்திங்கன்னா நான் வந்து திருப்பூரில் இருக்கேன். பனியன் கம்பெனிக்கு போயிட்டு வந்து நைட்டு எட்டரைக்கு வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டு எல்லா வேலையும் முடித்து ஒன் ஹவரில் வீட்டு வேலையை முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு என்ன பண்ணுவேன், ஒம்போதரை அந்த டைமிங்கில் உட்காருவேன். உட்காந்தேன் அப்படின்னா lining blouse, suppose lining blouse இல்லை அப்படின்னா சாதா ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா முடிச்சுட்டு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் டெய்லி முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு தான் நான் வந்து தூங்குவேன். அப்புறம் மறுநாள் எம்மிங் பண்ணுவேன். சப்போஸ் சாப்பாடு டைம் மத்தியானம் சாப்பாடு டைமும் எனக்கு கிடைக்கும். சாப்பா சாப்பாடு டைம் கிடைக்கும்போது ஒன் ஹவர் கிடைக்கும். அந்த டைமிங்கில் நான் ஊக்கு வச்சுருவேன். அப்படி தான் என்னுடைய டைலரிங் போயிட்டிருக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி, நீங்கள்லாம் எந்த மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் ச மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து வீட்டில் தைச்சிட்ருக்கீங்களா, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து என்ன மாதிரி தைச்சிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த சென்ட்ரு டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு தெரியும், பெரிய டாட் பிடிக்கும்போது அந்த சென்ட்ரு பண்ணுவேன். அதை கவனமாக பாருங்கள். அது வந்து சென்ட்ரு டாட் பிடிக்கும்போது அதை கவனமாக பார்த்து நம்ம அந்த சென்டரில் வைக்கணும். கரெக்டாக அந்த இது கரெக்டாக வச்சோம் அப்படி பிடிக்கணும். இல்லைன்னா கிராஸில் போயிடும். கிராஸில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப கஷ்டமாயிரும். கஷ்டம் கிடையாது, நம்மளுடைய கப் ஷேப் வந்து கிராஸாக போயிடும். அதனால் வந்து என்றைக்குமே சென்ட்ரு டாட் பிடிக்கும்போது கரெக்டாக நெக்கில் மேலே அட்டத்துலேயும் சாரி மேலே நெ இதுலேயும் ஷோல்டர்லேயும் வந்து இது பிடிக்கணும். என்ன பிடிக்கணும், சென்ட்ரு பிடிக்கணும். சென்ட்ரு பிடிச்சி பண்ணும்போது அந்த டாட் பிடிக்கும்போது நீட்டாக வந்துடும். நீட்டாக அழகாக சென்ட்ரு கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா கிராஸாக போயிடும். அதை வந்து மெயினாக பார்த்துக்கணும். அப்புறம் வந்து நான் வந்து பட்டிக்கு வந்து நான் வந்து சில பேர் வந்து பட்டி ப்ளவுஸில் இருக்கிற அளவே அளந்துருவாங்க. அப்படி நான் ஒரு நாளும் நான் பட்டி வச்சதில்லை. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் போட்டு அளவு அளந்ததை பார்த்துருப்பீங்க. பேக் தட்டை போட்டு ஃப்ரண்ட் தட்டை அதுக்கு மேலே கரெக்டாக வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த கேப் எவ்வளோ இருக்கும் அதை அளந்து அதுக்கப்புறம் தையலுக்கு விட்டு கீழேயும் தையலுக்கு விட்டு விட்டுருப்பேன் விடுவேன், மேலேயும் தையலுக்கு விடுவேன். அப்புறம் வந்து அந்த பட்டி அளவு அப்படின்னா அந்த பட்டி அளவு வந்து நான் என்ன பண்ணுவேன், பெரிய டாட் பிடிச்சதுக்கப்புறம் அந்த ப அந்த ஃப்ரண்ட்டை வந்து வச்சு அளந்து பார்த்து போட்டுருவேன்.
போட்டு அது மாதிரி தான் நான் எப்பயுமே பட்டி வைப்பேன். ஆனால் ரொம்ப பட்டி அளக்கும்போது என்ன பண்ணணும், பட்டிக்கு அளக்கும்போது ரொம்ப இந்த இந்த ஃப்ரண்ட் தட்டு போட்டு நம்ம அளவு எடுக்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப இழுக்கவும் கூடாது. கரெக்டாக எடுத்து விட்டு அந்த நம்ம கப் ஷேப் வந்து கரெக்டாக எடுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் அளவு அளக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து என்ன ஆயிரும்னா கப்பு அமுங்கின மாதிரி இழுத்த மாதிரி போயிடும். மெயினாக அதை பார்க்கணும். இதே மாதிரி பட்டிக்கு கொஞ்சம் கெட்டியாக துணி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு டபுள் துணி வந்ததுனால அப்படியே வச்சுட்டேன். இல்லைன்னா ரொம்ப அழுந்தும் இல்லையா, ரொம்ப இன்னும் துணியை ஓவராக வச்சோம்னா அழுந்தும், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து அளவாக ரெண்டு துணி இல்லைன்னா மூணு துணி தான் கொடுப்பேன். நான் ரெண்டு துணி இருந்துச்சுன்னா தாராளமாக நல்லா இருந்தது அப்படின்னா, ரொம்ப ஓவர் சாஃப்டாக இருந்ததுன்னா இன்னொரு துணி வைப்பேன். நார்மலாக இருக்குது அப்படின்னா இந்த துணி தான் வைப்பேன். வச்சு தைச்சிருவேன். நான் நான் வந்து எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு எங்களுக்கெல்லாம் வந்து இது சொல்லிக் கொடுப்பாங்க. நாங்கள் கிளாஸ் போய் தான் கற்றுக்கிட்டேன். நான் வந்து ரெண்டு கிளாஸ் போனேன். ரெண்டு கிளாஸ் போய் தான் கற்றுக்கிட்டேன். அப்போவும் கற்றுக்கல நான். அப்போவும் என்னால் கற்றுக்க முடியல. நான் பேசிக் மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம இதிலெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ப்ளவுஸ் இப்படி வெட்டணும், இப்படி ஃப்ரண்ட் தட்டு இப்படி அளக்கணும், இது அளந்து இப்படி வெட்டணும், இது அளந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு. எனக்கு அந்த இது பட்டி கொஞ்சம் துணி கொஞ்சம் பத்தாமல் போச்சு, அதனால் ஜாயின் போட்டிருக்கேன். ஜாயின் போடுவேன் பாருங்கள், பட்டி துணி பத்தாமல் போனதுனால. என்ன பண்ணுவாங்கன்னா, பேசிக் இது இப்படி கைக்கு இப்படி தான், கை வந்து எப்படி குடஞ்சி வெட்டணும், கை எப்படி வந்து அந்த வளைவாக வெட்டணும், அதெல்லாம் சொல்லியே தர மாட்டாங்க. ஏன்னா பேசிக் மட்டும்தான். இப்போ எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது நமக்கு யூடியூப்பில். அப்போ அப்போ வந்து யூடியூப் கிடையாது. நாங்கள் அப்படி தான் கற்றுக்கிட்டோம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னுச்சுனாக்கா, நான் ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை எனக்கு. ரொம்ப ஆசை, ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். ப்ளவுஸை போட்டு போட்டு ரசிப்பேன் நான். ரொம்ப ஆசை எனக்கு கற்றுக்கணும், கரெக்டாக கற்றுக்கணும், பத்து பேருக்கு நம்ம ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும். அந்த ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து எல்லோரும் நம்மளை நல்லாயிருக்கு ப்ளவுஸ் நல்லா தைச்சிருக்க அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி ரொம்ப ஆசை எனக்கு. அதனால் வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் கற்றுக்கிட்டேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சொல்லிக் கொடுத்த கிளாஸ்க்கு வந்து மதியம் வரைக்கும் போவேங்க. மதியத்துக்கு மேலே நான் வேலைக்கு போவேன். கம்பெனி வேலைக்கு மத்தியத்து ம மதியத்துக்கு மேலே கம்பெனி வேலைக்கு போவேன். எனக்கு வேலை கொடுத்த அந்த கம்பெனியில் வந்து நான் வந்து இந்த மாதிரி சொல்லியே நான் வேலைக்கு சேர்ந்தேன். நான் இந்த மாதிரி டைலரிங் கிளாஸ் போயிட்டுருக்கேன், அப்படின்னு சொல்லி சொன்ன சொ சொல்லியே நான் வேலைக்கு போனேன். எனக்கு இது மாதிரி ஓகேன்னா விடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அந்த அந்த அண்ணா, இல்லைம்மா நீ வந்து தைச்சி பழகிட்ருக்க இல்லையா, நீ மிஷினில் உட்காந்து பழகு, பவர் மிஷினில் உட்காந்து பழகு. பெடல் மிஷினில் தான் கற்றுக்கிட்டு இருந்தேன். பவர் பவர் மிஷினில் உட்காந்து பழகுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பவர் மிஷினில் உட்காந்து தைக்கவே விட்டுட்டாங்க. நான் பனியன் கம்பெனிக்கு பனியன் கம்பெனிக்கு சிங்கர் டெய்லர்னு சொல்லுவாங்க பனியன் கம்பெனியில் இங்கெல்லாம். நான் கற்றுக்க போய் ஒரு வாரத்துலேயே நான் சிங்கர் டெய்லர் ஆகிட்டேங்க. அதுக்கு முன்னாடி செக்கிங் அந்த மாதிரி தான் இருந்தேன். இந்த மாதிரி கற்றுக்க போகிறேன்னு சொன்னோன்னையுமே என்னைய வந்து தைக்க விட்டுட்டாங்க. தைம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்படி கற்றுக்கிட்டு மத்தியானம் வரைக்கும் கற்றுக்குவேன். மதியத்துக்கு மேலே என்ன பண்ணுவேன், இதுக்கு வந்துடுவேன், கம்பெனிக்கு வந்துடுவேன். கம்பெனிக்கு வந்துட்டு வேலை செஞ்சுட்டு நைட்டு போய் என்ன பண்ணணும், நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த சொல்லிக் கொடுத்தத வீட்டில் இருக்கிற மிஷினை வச்சு கற்றுக்கணும். ஆனால் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க, வீட்டில் மிஷின் வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் க கிளாஸுக்கு போகிறேன்னு சொன்னோடனே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுத்து அது வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத விட வாங்கிட்டேன்னு சொல்லலாம். நானாக வாங்கிக்கிட்டேன் மிஷின். வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் கற்றுக்கிட்டேன். என்ன பண்ணணுன்னா, நமக்கு ஒரு ஃபைல் மாதிரி போட்டு அந்த ஃபைலில் என்ன பண்ணணுன்னா, அந்த ஃபைலில் வந்து எம்ப்ராய்டிங் போடணுங்க. கை எம்ப்ராய்டிங் போடணும் நான். அது போக நான் ப்ளவுஸ் தைச்சது, பெட்டிக்கோட் தைச்சது, எம்ப்ராய்டிங் போட்டது எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக ஒரு இதில் வச்சு போ போட்டு அழகழகாக பூ மாதிரி ஷேப் மாதிரி போட்டு பண்ணணும். பண்ணி அதுக்கு வந்து ஒரு ஆல்பம் மாதிரி அதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, போட்டு இது பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்து கிளாஸ்லேருந்து வருவாங்க, மிஸ் மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு ஒம்போதரை வருது அவங்களுக்கு. கொஞ்சம் பெரிய ப்ளவுஸ் தான் இது, ஒம்போதரை வருது. அவங்களோட ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சிட்டேன் நான். இது வந்து மூணாவது ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸு வந்து தைச்சி கொடுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதையும் பண்ணணும், தைக்கவும் செய்யணும், வேலைக்கும் போகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆல்பம் போடுறதுக்கு அந்த இதுவும் ரெடி பண்ணணும். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அதை உட்காந்து அந்த அந்த வேலையை உட்காந்து செய்யணும். அவங்க சொல்லிடுவாங்க, எம்ப்ராய்டிங் வந்து நீ போட்டுட்டு வரணும். நெக்கு எப்போவுமே இந்த மாதிரி அளவு அளவு அளவுங்க. ஃப்ரண்ட் தட்டு எப்பயுமே நெக்கில் அந்த இடத்துல வச்சு அளவு அளந்தால் மட்டும்தான் கரெக்டாக வரும். சப்போஸ் கொஞ்சம் லூஸாக வந்தாலுமே நம்ம வந்து இந்த தையல் போடும்போதே நமக்கு தெரிஞ்சிடும், இது லூஸாக இருக்கும், இது த சரியாக இருக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ நான் அந்த அளவு அளக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த அளவு அளந்துட்டு நம்ம இதை இப்படி போடுவோம் பாருங்கள். போட்டு பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டும் இப்படி போ இப்படி போ போடுவேன். போட்டு போட்டு அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் கரெக்டாக வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிறத தட்டி விட்டுடலாம்.
இதில் எக்ஸ்ட்ரா வரல எனக்கு. இந்த சைடு சை சைடு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வந்தது. நமக்கு ஹாம்கோலில் வந்து எக்ஸ்ட்ரா வரல எனக்கு. இதில் வரும், பார்த்து கரெக்டாக வச்சு நம்ம அளவு எடுத்து பட்டி வைக்கலை அப்படின்னா நமக்கு வந்து ஹாம்கோல் வந்து ஃப்ரண்ட் தட்டு மேலே ஏறும். அதுவும் வந்து ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா மட்டும் எடுங்க. அரை இன்ச்சுக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஃப்ரண்ட் தட்டு வந்து நம்ம தட்டி விடக்கூடாது. கால் இன்ச்சு கால் இன்ச்சு கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னா என்ன பண்ணலான்னா தாராளமாக நீங்கள் தட்டி விட்டுடலாம். என்ன பண்ணிட்டேன்னா வீடியோ எடுக்க எடுக்க உதச்சிட்டே இருந்தேங்க, அதனால தான் அப்படி சேக் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி கை வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு ஜக்கா பண்ணிவிட்டு இந்த மாதிரி அளந்து பார்த்துக்கணும். கரெக்டாக இருக்கா, பத்தாமல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே சென்டரில் இருந்து தான் நான் ஆரம்பிப்பேன். எண்டில் இருந்து ஆரம்பிக்க மாட்டேன், சென்டரில் இருந்து தான் நான் ஆரம்பிப்பேன். ஆரம்பிச்சுட்டு அப்படியே மேல் தையலில் ரெண்டு டபுள் தையல் போட்டு வந்துடுவேன். அப்படியே போட்டு அடிச்சுட்டு வந்துடுவேன் நான். அடிச்சுட்டு அப்படியே என்ன பண்ணுவேன், அப்படியே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணும்போது சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். பட் சிலது கொஞ்சம் ஒரு மாதிரி வருது அப்படின்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வே தைக்கணும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. என்ன சொல்லிகிட்டு இருந்தேன் மறந்துட்டேன். ஆ இந்த மாதிரி அங்கே வந்து இந்த மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைலரிங் கிளாஸ் போனேங்க. ஒரு மூணு மாதம் ஒன்று, ஆறு மாதம் ஒன்று. அப்புறம் அதை வந்து போட்டு கற்றுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு பார்த்திங்கன்னா அப்போவும் வந்து எனக்கு ப்ளவுஸு சரியாக வரமாட்டேங்குது. எப்படி வருது, சைடு ஜாயிண்ட்டு சரியாக வரமாட்டேங்குது, கப் ஷேப் சரியாக வரமாட்டேங்குது, நெக்கு சரியாக வரமாட்டேங்குது, ஹாம்கோல் வந்து லூஸ் வருது, ஒரு மாதிரி டைட்டாக ஒரு ஃபிட்டிங்கே இல்லாமல் நமக்கு அன்கப்புட் அன்கப் கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க அந்த ப்ளவுஸ் தைச்சி போட்டால். நம்ம எப்படி நம்ம வந்து இனி நம்ம ஒரு இவங்களுக்கு நம்ம எப்படி தைச்சி கொடுப்போம் இன்னொரு கஸ்டமருக்கு. இது பாருங்கள், நான் வந்து சைடு ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கான்னு எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும். நம்ம சைடு அடிக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிடும். லைட்டாக கிராஸாக வந்துச்சுனாவே அந்த ப்ளவுஸ் லூஸ் அடிக்குதுன்னு அர்த்தங்க. கரெக்டாக அடிச்சுக்கணும். மறுபடியும் எக்ஸ்ட்ரா இருக்கிறது அப்படியே லைட்டாக தட்டி விட்ருங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாகவே வரலைங்க. நானும் என்ன பண்ணேன், எப்படி கற்றுக்கிறது, இன்னும் என்ன கற்றுக்கிறது, ரெண்டு கிளாஸ் போயிட்டோம், நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணி நமக்கு சரியாக வரமாட்டேங்குதே, நம்ம வந்து நமக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நமக்கு நம்ம ஒர்த்தான ஆளா இல்லையா அப்படின்னு பயங்கர ஒரு குழப்பம் பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தேன், இது வேலைக்கே ஆகாது. நம்ம ப்ளவுஸ் கற்றுக்கணுன்னா நம்ம ப்ளவுஸ் கற்றுக்கிற இடத்துக்கு தைக்கிற இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணேங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா கோயம்புத்தூரில் இருந்தாங்க, எங்கள் பெரிய அக்கா கோயம்புத்தூரில் இருந்தாங்க. அவங்க வீட்டில் போய் அக்கா வீட்டில் போய் தங்கி இருந்து அங்கே வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தைக்கிற பொண்ணு இருந்தால் போதும், சும்மா தெரிஞ்சால் போதும், நாங்கள் சொல்லி கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அப்புறம் நான் அங்கே போய் ஆறு மாதம் அங்கேயே அக்கா வீட்டில் தங்கி இருந்து நான் என்ன பண்ணேன்னா கற்றுக்கிட்டேன். அந்த அண்ணா ஒன்று ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க. அதுலேருந்து கட்டிங் போடும்போது கூட இருக்க முடியாதுங்க. கட்டிங் போடும்போதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க இருக்கிறதுக்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா கண்ணில் பார்த்துப்பேங்க, நிமிர்ந்து பார்ப்பேன். அந்த அண்ணன் என்ன பண்ணுறாரு, எப்படி ப்ளவுஸு போடுறாரு, எப்படி வெட்டுறாரு, எப்படி என்னென்ன பண்ணுறாரு எல்லாமே பார்த்துக்குவேங்க. பார்த்துட்டு அதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ஸ்ட்ரைட் நேராக கேட்டால் நேராக யாரும் சொல்லித்தர மாட்டாங்கங்க அப்போல்லாம். இப்போ வேறு, அப்போல்லாம் வந்து சொல்லித்தர மாட்டாங்க, எதுவுமே சொல்லித்தர மாட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுவேன், அதான் சைஸை பார்த்துக்குவேங்க, ஓர கண்ணில் பார்த்துக்குவேன். அதை வச்சே என்ன பண்ணுவேன், வீட்டில் வந்து கட்டிங் போட்டு, அக்கா வீட்லேயும் மிஷின் இருக்குது, அதை வச்சு அப்படியே தைச்சிட்டு இருப்பேன். ஒன்று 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 அப்படியே அப்படியே தாங்க தைச்சி ஒன்று ஒன்று பழகுனேன். பழகுனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம எதா வெளியில் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு பயம், ரொம்ப பயம். ஆனால் வந்து எனக்கு வந்து டிசைன் டிசைனாக தைச்சி போடுவேங்க. எனக்கு தைச்சி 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 போடுறத வச்சு பக்கத்தில் இருந்தவங்க தைரியமாக எனக்கு ப்ளவுஸ் கொடுத்தாங்க. பரவாயில்ல நீ தை அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு பக்கத்தில் இருந்தவங்க ப்ளவுஸ் கொடுத்து ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி தைக்க தைக்கும்போது தைக்கும்போது ஒன்று ஒன்றும் இதனால தான் இந்த பிரச்சனை வருது, இதனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி அதை நான் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி நான் தைச்சேங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ப்ளவுஸ் ஆல்ட்ரேஷன் வந்து நம்ம வாங்க மாட்டோம். ஆனாங்க ப்ளவுஸு வந்து கற்றுக்கணும், நல்லா கற்றுக்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் ஆல்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் சூப்பராக கற்றுக்கலாங்க. ஆல்ட்ரேஷன் வந்து சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து, இந்த கடையில் தைச்சேம்மா எனக்கு இது இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்குதுமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ப்ளவுஸ் எதனால் அது மாதிரி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய யோசிப்போங்க. யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யோசித்து நம்ம அந்த அந்த ப்ளவுஸை வந்து நம்ம கரெக்ட் பண்ணுவோம். நம்மளால் கரெக்ட் பண்ண முடியும். நான்லாம் முக்கால்வாசி என்னுடைய மிஸ்டேக்கு எல்லாமே வந்து இது, ஓ இப்படி பண்ணால் இந்த மிஸ்டேக் இது வருமா, இப்படி பண்ணால் இந்த மிஸ்டேக் வருமா அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணி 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 கற்றுக்கிட்டேங்க நிறையா.
நிறையா கற்றுக்கிட்டேன். நிறையா வந்து எப்படின்னா, ஆனால் வந்து உண்மையாக சொல்கிறேங்க, ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா இதில் நிறைய இருக்குங்க. நம்ம வந்து நினைக்கிறோம் இது சாதாரணமாக தைச்சிடலாம், சொல்லி கொடுத்துட்டாங்கல்ல நம்ம தைச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லவே இல்லைங்க. ப்ளவுஸில் நிறைய விஷயம் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக தைச்சிட்டோம், கரெக்டாக எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா அருமையாக ப்ளவுஸ் தைச்சி பழகிக்கலாம். நம்ம வந்து எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நமக்கு நாமளே ப்ளவுஸ் தைச்சிட்டோம்னா நம்ம டைலர் கிடையாதுங்க, கண்டிப்பாக இல்லை. ஏன்னா எத்தனை பாடி மெஷர்மெண்ட் இருக்கோ அத்தனை பாடிக்கும் நம்ம தைக்கிறோம், பர்ஃபெக்டாக தைக்கிறோம் அப்படின்னா மட்டும்தாங்க நம்ம ஒரு டைலர். அப்போவுமே அவங்க ஒரு மிஸ்டேக் சொல்கிறாங்கன்னா அப்போவும் நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோன்னு அர்த்தம். நம்ம கற்றுக்கல, இன்னும் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் ஃபீல்டில் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குங்க. கற்றுக்கிட்டே இருக்கலாம், போய்க்கிட்டே இருக்கும் டைலர் ஃபீல்டு மட்டும். ஆனால் டைலர் ஃபீல்டில் ரொம்ப லவ் பண்ணி ரொம்ப அது அது மேலே ஓவர் இன்ட்ரெஸ்ட்டும் ஓவர் ரசனையும் இருந்தால் மட்டும்தாங்க டைலர்லாம் கற்றுக்கவே முடியும். இல்லைன்னாலாம் ரொம்ப கஷ்டம் கற்றுக்கிறது. நீங்கள்லாம் எப்படி கற்றுக்குறீங்க? நீங்கள்லாம் எந்த மாதிரி கற்றுக்குறீங்க? முதல்ல நீங்கள் டைலர் கற்றுக்கணுன்னு நினைக்கிறீங்கள, ஃபஸ்ட்டு ப்ளவுஸை லவ் பண்ணுங்கள். அப்புறம் தான் நம்ம வந்து லவ் பண்ணாதாங்க நம்ம ரசனையாக அதை வேலை செய்ய முடியும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கற்றுக்கோங்க. இன்னும் நான் வீடியோ போடுறேன். ப்ளவுஸ் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ இதோட முடியுது. பாய்.